மக்களே, கையில என்ன விதவிதமா கண்ணாடி தட்டு, பிளாஸ்டிக் தட்டு, பீங்கான் தட்டு காமிச்சிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? இந்த அம்மா ஏதோ சேல்ஸ் பண்ண போது போல இருக்கு, அதனாலதான் ஆட்டி ஆட்டி காமிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, மாடி தோட்டத்துல நிறைய அறுவடைக்கு குமிஞ்சு கிடக்குதுங்க. என் பொண்ணை தட்டு கொண்டு வர சொன்னா அது இஷ்டத்துக்கும் அதுக்கு என்னன்னா தோணுதோ அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துருச்சு. சரி, செவ்வாய்க்கிழமை அதுவும் பூஜை போடணும்ல, அதுக்கு பூக்கள் அறுவடை பண்ணலாமேன்னு ஒரு 25 லிட்டர் பக்கெட்டுங்க அது. இந்த செவ்வந்தி பூ கொஞ்சம் பார்க்க வித்தியாசமா இருக்கு பாருங்க. சூரியகாந்தி பூவே சின்ன சைஸ்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. சிலர் வந்து பூக்கள் மட்டுமே வளர்ப்பாங்க மாடி தோட்டத்துல. அவங்க இந்த செவ்வந்தி பூக்கள் இந்த ரகம் பார்த்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க செவ்வந்தி பூ வளர்க்க விருப்பம் இருந்தாலும் இந்த ரகத்தை வாங்கி வளர்க்கலாங்க. இது ரொம்ப பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா சூப்பரா இருக்கும். இந்த செவ்வந்தி பூவை பொறுத்த வரைக்கும் ஒரு செடி தாங்க ஒரு தொட்டில இருக்கு. அது அப்படியே படர்ந்து போய் வளர்ந்து ஒரேடியா பூத்து பூத்த பூக்கள் வந்து ஒரு 10ல இருந்து 15 நாள் அந்த செடியில அப்படியே இருக்குங்க ஃப்ரெஷ்ஷா. அதனால எப்ப நம்ம பூஜை போடுறோமோ அப்ப வந்து தேவையான பூக்கள் அப்பப்போ கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இதுல நிறைய வண்ணங்கள் இருக்குங்க. நாட்டு ரகத்தை வளர்த்தா கட்டிங்ஸ் மூலியமா பதியம் போட்டு போட்டு தொடர்ந்து நம்ம வருடக்கணக்குல வளர்க்க முடியுங்க. ஆனா அந்த ஹைபிரிட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். ஹைபிரிட் வந்து குட்டையாவே இருக்கும். இந்த நாட்டு ரகம் வந்து உயரமா நல்லா வளரும். ஏற்கனவே நிறைய செவந்தி பூக்கள் அறுவடை பண்ணி பெருமாள் கோயில்ல போய் பூஜைக்காக கொடுத்துட்டு வந்தாங்க. இப்ப கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன்னு தான் நான் சொல்லணும். மாடி தோட்டத்திலேயே அதிகப்படியான வேலைங்க. ஒரு சகோதரி கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க, ஜெயஸ்ரீ அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப பெரிய கமெண்ட்டுங்க அது. லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பொறுமையா உட்காந்து டைப் பண்ணியிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி பூவாளியில தண்ணி ஊத்துறது 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுது, அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அதனால அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்க ஓஸ் வாங்கிக்கோங்க, மீஷோல எல்லாம் கம்மி விலைக்கு கிடைக்குது. அந்த ஓஸ்ல வந்து கண்ட்ரோல் பண்ண ஒரு ஸ்ப்ரிங் டேப் மாதிரி போட்டீங்கன்னா அதை வச்சு வச்சு நீங்க தேவையான தண்ணிய அந்தந்த தொட்டிக்கு ஊத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நீங்க இவ்வளவு உடல் உழைப்பு போடுறது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு 3வது மாடியில இருக்க தோட்டங்க. ஒரு சிமெண்ட்ல கட்டப்பட்ட டேங்க் தான் இருக்கு. அதுல இருந்து நாங்க பல தடவை ஓசை போட்டு தண்ணி ஊத்தி பார்த்துட்டோம். ரொம்ப மெல்லிசா தொர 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 தொரன்னு தான் ஊத்தும், ப்ரெஷரே இருக்காது. எப்போதுமே நீங்க மாடியில இருக்க டேங்க்ல இருந்து தண்ணிய கீழே கிரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டேப்ல ஓஸ் போட்டீங்கன்னா ப்ரெஷர் அப்படியே சூப்பரா வரும். மாடியிலேயே இருக்க டேங்குக்கு மாடியிலேயே நீங்க ஓஸ் போட்டு இழுத்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரெஷர் வந்து கம்மியா தான் வருது. அதுவும் இல்லாம அந்த டேப்பை ஃபிக்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ண சொல்றீங்க பாத்தீங்களா, அது எனக்கு மோட்டர் போட்டாதான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பிளம்பர் சொல்லிட்டாரு. அதாவது ஒரு மோட்டரை வச்சு அந்த ஓஸோட கனெக்ட் பண்ணி ஸ்பீடா அப்பதான் தண்ணியை இழுக்க முடியும், அப்படி இல்லைன்னா டேங்கை வந்து உடைச்சு புதுசா ஒரு லைன் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால நான் அந்த ஓஸ் ஆப்ஷனுக்கே போலங்க. ஓஸ்ல ஊத்துற நேரத்துக்கு இந்த பூவாயில புடிச்சு புடிச்சு ஊத்துனாலே சீக்கிரம் அப்படியே என்ன சொல்றது, வேலை வந்து முடிஞ்சிடும். ரெண்டாவது, நான் அடிக்கடி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் செடிகளுக்கு. அதனாலதான் என் செடிகள்ல பூச்சிகளே இருக்காது. கீழே இருந்து அரிசி கழுவுற தண்ணி, அரிசி வடிச்ச தண்ணி, காய்கறி வேக வச்ச தண்ணி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஒரு 5 லிட்டர் பாத்திரத்துல சேகரிச்சுட்டே இருப்பேன். அதை என் பசங்க கொண்டு வந்து மாடியில கொடுத்துருவாங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவையோ யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நானே கூட எடுத்துட்டு போவேன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நான் கலந்து கலந்து வளர செடிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருப்பேன். அதுவும் இல்லாம புண்ணாக்கு கரைசலை புளிக்க வச்சுக்கிட்டே இருப்பேங்க. தொடர்ந்து ஒரு 10 லிட்டர் பக்கெட்ல வச்சிருவேன். அது வந்து புளிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நான் 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை எல்லா செடிகளுக்கும் ஊத்தி விடுவேன். இந்த மாதிரி கலந்து கலந்து நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால அந்த பூவாளி தான் எனக்கு கரெக்டா இருக்கும். நம்ம பாட்டுக்கு ஏதோ போன வாரம் ஒண்ணு கொடுத்தோம், இந்த வாரம் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னா, இப்ப கையில எப்படி முள்ளங்கி எல்லாம் திரட்சியா இருக்கு பாருங்க, அந்த சிவப்பு முள்ளங்கி எல்லாம், அது வந்து நம்மளுக்கு கிடைக்காதுல்ல. அதுவும் இயற்கை விவசாயம் அப்படிங்கிற போது நம்ம வந்து அந்த மண்ணை வந்து பழக்கணுங்க. நான் கஞ்சி தண்ணி தான் ஊத்துவேன், இந்த தேங்காய் புண்ணாக்கு தான் ஊத்துவேன், அதுக்கேற்ற மாதிரி நீ வளரு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மண்ணை வந்து நம்ம பழக்க வைக்கணும். எப்போதுமே எனக்கு இந்த ஃபெர்டிலைசருக்கு அதிக செலவிடுறது வந்து எனக்கு ஒத்து வராதுங்க. எனக்கு அது நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். நான் மாடி தோட்டம் ஆரம்பிச்சதுல இருந்தே நானே காய்கறி கழிவுகள் தான் பண்ணுவேன், அதை தான் உரமாக்குவேன், அதுதான் மேக்சிமம் நான் யூஸ் பண்றது. அதை விட்டா இந்த வீட்டிலே கிடைக்கிற இந்த கஞ்சி தண்ணி இந்த மாதிரிலாம் ஒண்ணுட்டு ஒரு நாள் வந்து இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணிலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி கிச்சன்ல கிடைக்கிறத ஊத்துனாலே அந்த மண் வந்து வளமாயிடுது. அதுக்கப்புறம் அது நல்லா இது நம்மளுக்கு ரெகுலரா கிடைச்சிக்கிட்டே தானே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த செடிகள்லாம் வந்து சூப்பரா வளருது. அதுக்கும் மீறி தான் ஊர்ல இருந்து மாட்டு சாணம்லாம் கொண்டு வந்து புதுசா மண் கலவை தயார் பண்றதுல போடுறது, மக்க வச்சு செடிகளுக்கு போடுறது. அது கூட அந்த தாத்தா வந்து 4-5 மூட்டை எடுத்துட்டு வந்துட்டு 100 ரூபா தான் காசு வாங்குவாருங்க. அப்படின்னா பாருங்க, இங்கெல்லாம் நம்ம நர்சரியில போனா ஒரு மூட்டை மாட்டு சாணமே 150 ரூபா. ஆனா அந்த தாத்தா 4-5 மூட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு 100 ரூபா காசு கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவாரு. அது பாருங்க, 5 மூட்டைனா அப்ப அந்த மாடி தோட்டத்துல எப்படி பயன்படுத்தலாம் பாருங்க மக்க வச்சு. அதுவும் இல்லாம நான் கார்ல ஊருக்கு போறதுனால கார்லயே அதை எடுத்துட்டு வந்துருவேன். ரெண்டாவது, இந்த உரங்கள் சாம்பல்லாம் நம்ம எரிக்கிறோம் பாத்தீங்களா அடுப்பு, அதையும் நான் மக்க போட்டுருவேன். ஸோ சகோதரி ஜெயஸ்ரீ, நீங்க வந்து கவலைப்படாதீங்க. எனக்கு அந்த மாதிரி 2 மணி நேரம் நடக்கிறதுனால உடம்பும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கு. அதே வெயிட்டே அப்படியே இருக்க மாதிரியும் எனக்கு தோணுது. இருந்தாலும் நம்மளுக்கு அது வலி வருத்தம் தான். ஆனா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, வெயிட் போடல, எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படிங்கிற போது உட்காந்துட்டு நான் அந்த வேலையை வந்து செஞ்சிருவேன். இன்னைக்கான அறுவடையில நம்ம ஒரு மெகா அறுவடைன்னு தாங்க சொல்லணும். செவந்தி பூக்கள் அறுவடை பண்ணணும், அதுக்கப்புறம் முள்ளங்கிகள் அறுவடை பண்ணணும், இப்ப தக்காளிகள் அறுவடை பண்றோம். இந்த தக்காளிக்கு கூட கிச்சன்ல இருக்க தக்காளியை தாங்க நான் எடுத்து பிழிஞ்சு விட்டேன். நான் ஸ்பெஷலா போய் எந்த விதையுமே வாங்கல. இந்த பல்லாவரம் சந்தைக்கு தான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அங்க ஒருத்தர் விதை விற்பாரு, அவரு தான் இந்த சிவப்பு முள்ளங்கி கொத்தமல்லி விதைகள்லாம் எனக்கு கொடுத்தாரு. ஸோ விதைகள் நம்ம வாங்கணும்னா ஒரு 200 ரூபா எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த பல்லாவரம் சந்தைக்கு.
ஒரு 10 ரூபாய்க்கு கூட கேட்டாலும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா 20 ரூபா தான் ஸ்டார்டிங் அங்க. அவங்க வந்து நல்ல நல்ல விதைகள் கொடுப்பாங்க நம்மளுக்கு. இந்த வெயில் காலத்துல என்னென்ன வளர்க்கலாமோ அந்த விதைகள்லாம் நம்ம போடலாம். வெயில்னு சொல்லிட்டு கொடி காய்கறிகள் வளர்க்க வேணாம்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. புடலங்காய் வளருங்க, சுரக்காய் வளர்க்கலாம், பீர்க்கங்காய் தாராளமா வளர்க்கலாங்க. நான் வெள்ளரிக்காய் போட்டிருந்தேன், சூப்பரான வெள்ளரிக்காய் போட்டு குண்டு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணியிருந்தேன். எங்க அப்பா வந்திருந்தாரு. அந்த வெள்ளரிக்காவை பார்த்ததுமே நான் எடுத்துட்டு போறேன், நான் போய் தோல் சீவி இதை செஞ்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாரு. அந்த ருசி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், ஆர்கானிக் காய்கறி. இது பாருங்க, மல்லிகை பூச்செடிய மாத்தி வச்சோமா, மதுரை மல்லி எல்லாமே தழைஞ்சிருக்குங்க, ஒண்ணு கூட வீணாவில. சூப்பரா வந்து இலைத்தலைகள் வந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து நம்ம உரங்கள் போட்டு தானே மண்கலவை தயார் பண்ணி வச்சிருப்போம். இப்ப அடிக்கிற வெயில்ல காய காய கீரைங்கிற மாதிரி எல்லா தொட்டி மேலையும் முளைக்கீரை வந்து வளர்ந்துருக்கு அந்த மல்லிகை பூச்செடி தொட்டிகள்ல. இதை நான் வந்து உடனே உடனே அகற்றுறேன், சமைக்கிறதுக்காக தான் எடுக்கிறேன். கீரை கட்டு மாதிரி கடையில விற்பாங்க பாத்தீங்களா, கீரை கட்டு, அந்த அளவுக்கு வந்து நான் இதை எடுக்கிறேன் பாருங்க. சூப்பரா எடுத்து சமைச்சு சாப்பிட்றணும். அப்பதானே மல்லிகை பூ நல்லா வளரும். இப்ப இந்த கீரைகள் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன், மல்லிகை பூக்கு மேல் உரமா முட்டை ஓடு அரைச்சி போடலாம். ஆலோவேராவை கட் பண்ணி கட் பண்ணி துண்டுகளா போட்டாலே இந்த சம்மர்ல நம்ம மாத்தி வச்ச மதுரை மல்லி வந்து சூப்பரா பூக்குங்க. இதை ஒரு ரொட்டீனா நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி காஃபி தூள், ஃபில்டர் காஃபி போடுற கடை இருக்கு பாத்தீங்களா, அங்க நான் ஒரு 3 months 4 months once போவேன். போனா ஒரு அந்த காஃபி ஃபில்டர் காஃபி போட்ட வேஸ்ட் காஃபி பவுடர் இருக்கும், அதை ஒன்று கலெக்ட் பண்ணி வைக்க சொல்லுவேன் ஒரு 3 நாள் தொடர்ந்து. அதை எடுத்துட்டு நான் வெயில் காலத்துல தாங்க போவேன். இந்த மழை காலத்துலலாம் நான் அந்த மாதிரி கடைக்கு போக மாட்டேன். ஏன் அப்படின்னா அது வந்து காளான் பூக்கும், அதை காய வைக்க முடியாது, திடீர்னு மழை வந்துடும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த சம்மர் சீசன் இருக்கு பார்த்தீங்களா, மார்ச் ஏப்ரல் மே. இப்போ போனோம்னா 4 நாள் அவங்க ஒன்னா கொடுத்தா கூட நம்ம தரையில கொட்டி வச்சு அது காஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி நான் கலெக்ட் பண்ணி வைக்க சொல்லி போய் வாங்கிட்டு வருவேன். நான் ஸ்கூட்டி அடிக்கடி ஓட்டுவேன், வெளியே போவேன், ஏடிஎம் போவேன், ஏதாவது பண்ணுவேன், நர்சரி போவேன். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி ஒரு ஷாப்பை பிடிச்சி வச்சுப்பேன்னு சொல்ல வரேன். அதுக்காக நான் மெனக்கெட்டு போக மாட்டேன். அதை வாங்கிட்டு வந்து காய வச்சு அதை நான் பூச்செடிகளுக்கெல்லாம் கொடுப்பேங்க. இந்த மாதிரி உரங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கு. நீங்க ஃப்ரீயாவே தயாரிக்கலாம் வீட்லயே. இலை மக்கு உரம் கூட தயாரிக்கலாம். மாடியில பெருக்கி அள்ளுற இலையை வந்து செடியை வந்து நம்ம மக்க போடுறதுனால திரும்பவும் அந்த விதைகள் மூலியமா நிறைய தேவையில்லாத செடிகள்லாம் வளரும். அதனால நம்ம வேப்பலைய காய சருகா வச்சு அதுல இலை மக்கு உரம் தயாரிக்கலாம். அதெல்லாம் நான் பண்ணுங்க. எங்க பக்கத்து லேண்ட்ல ஒரு பெரிய வேப்ப மரத்தை வெட்டிட்டு குடவுன் மாதிரி போட்டாங்க. ஏற்கனவே ஷேர் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன், வீடு கட்டுறதுக்காக. அந்த வேப்ப இலையை எல்லாத்தையும் நான் கம்போஸ்ட் பண்ணி பண்ணி தான் செடிகளுக்கு போட்டு இப்போ அதிகப்படியான விளைச்சல் எடுக்கிறேன் பாருங்க. ஊர்ல கூட வேப்ப இலையை விடுறதே இல்லைங்க. பர்பஸாவே காய்கறி கழிவு உரம் பண்றோம் பாத்தீங்களா, அதுல வேப்பலையை நல்லா உருவி உருவி நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன். பலவிதமான நோய்கள், பலவிதமான பிரச்சனைகள் இந்த செடிகளுக்கு வர்றது, இலை சுருட்டல் வந்துடுறது, திடீர்னு ஒரு செடி வாடிடுறதெல்லாம் இந்த வேப்பிலை போடுறதுனால வந்து கண்ட்ரோல் ஆகுங்க.
இப்ப கீரை வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரான ஒரு முளைக்கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். நல்லா மீன் குழம்புக்கு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். எடுத்துட்டு வந்த தட்டே பத்தல. என்னோட கொத்தமல்லிலாம் நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மாடியில வளர்ந்த கொத்தமல்லியே இப்போ வாடி போகுதுங்க. அதாவது நான் அறுவடை பண்ணிடணும் போல, அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்திருக்கு. தொடர்ந்து என் சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் வந்து எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன காய்கறிகள் சென்னை மாடி தோட்டத்துல நான் அறுவடை பண்றேன், எப்படிலாம் வந்து மாடி தோட்டத்தை கொண்டு போகலாம், ஃப்ரீயா இருக்கும்போது நம்ம உபயோகமா அந்த நேரத்தை எப்படி செலவிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிய வரும். சூப்பரா பூக்கள் இருக்கு பாருங்க பூஜைக்கு. இப்போ நம்ம 4 தட்டு நிறைய செம்மையா வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அதுல பெங்களூர் தக்காளி இருக்கு பாருங்க. இப்போ இந்த தக்காளி இருக்கு பாத்தீங்களா, இதையே நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். நம்ம மாடியில இருந்து நம்ம அறுவடை பண்ண நாட்டு ரக தக்காளி, அப்புறம் பெங்களூர் தக்காளி. இதை பிழிஞ்சு விட்டுட்டா என்ன ஆகும், திரும்பவும் நம்மளுக்கு நாற்றுகள் வளரும். அதே ஃப்ரீ உரம் தான் மாடியில, மண்ணு அதே தான். என்ன உடல் உழைப்பு மட்டும் கொஞ்சம் இல்லை, அதிகமா வந்து போட வேண்டி வரும். இந்த மாதிரி நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த செவந்தம்பட்டி கத்திரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த செவந்தம்பட்டி கத்திரி நாற்றுகள் கூட நான் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர்றதுதான். எனக்கு ஈஸியாவே கிடைச்சிருதுங்க இந்த மிளகா கத்திரிக்காய்லாம் 20 ரூபாய்க்கே கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து நான் கத்திரிக்காய் இப்போதைக்கு விதைகள் மூலியமா வளர்க்கல. இது ஒரு ரக கத்திரிக்காய் பாருங்களேன், இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா இது ஒரு நாட்டு ரக கத்திரிக்காய் தான். எப்படி தோட்டத்துல வளருது அப்படின்லாம் கூட எனக்கு தெரியல. நான் நிறைய சந்தைகள் போவேன், நாற்றுகள் வாங்கி வைப்பேன். அதுல இருந்து இந்த மாதிரி அங்கங்க வளருது. அதனால எனக்கு மறந்து போயிடுது. இந்த பீர்க்கங்காய் கொடி பொறுத்த வரைக்கும் பீர்க்கங்காய் பெருசாகி வெயிட்டு தாங்க முடியாம மேல போயிட்டு இருந்த கொடி வந்து கீழே என்ன சொல்றது அறந்துட்டு விழுந்துருச்சு. நான் சொன்ன வெள்ளரிக்காய் இதுதான், உருட்டை வெள்ளரிக்காய். இது நான் மகரந்த சேர்க்கையே செய்யலைங்க. ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா இவ்வளவு பெருசு இருந்துச்சு. சரி நம்ம வெள்ளரிக்காய் கிடைச்சிருக்கு, உருட்டை வெள்ளரிக்காய் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அறுவடை பண்ணேன். இதுதான் எங்க அப்பா வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொன்னேன். அடுத்ததான் நம்ம புதினாக்கு வந்துடலாம். இந்த நான் வெஜிடேரியன் டிஷ் நான் நிறைய செய்வேங்க. என்னோட Raji Gowthaman கிச்சன் சேனல் நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நான் வெஜிடேரியன் டிஷ் தான் நான் சமைப்பேன், செய்வேன். எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி உங்களால வருடம் முழுவதும் வளர்க்க முடியல சென்னை மாடி தோட்டத்துல அப்படிங்கிறவங்க புதினாவை வருடம் முழுவதும் வளருங்க. எது ஒரு மட்டன் குழம்புல கடைசியா புதினாவை கொஞ்சமா போடலாம், ஒரு சிக்கன் குழம்புல போடலாம். அதுக்குன்னு மீன் குழம்புல போட்டுறாதீங்க, வேற மாதிரி ஆயிடும். இந்த சிக்கன் மட்டன் சார்ந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு போடலாம். எறா ஃப்ரைக்கு போடலாம், கனவா ஃப்ரைக்கு போடலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. என் குடும்பத்தை சார்ந்தவங்க தினம் தினம் இந்த மாடி தோட்டத்துக்கு மேல வந்துருவாங்க. என் பையனை தான் வந்து என் பொண்ணு காமிக்குது. அட்லீஸ்ட் சும்மாவே வருவாங்க மேலே ஏறி மேலே வந்து பார்த்துட்டு, நல்லா பச்சை பசேல்னு இருக்கே, ஹாப்பியா இருக்கு, காத்து நல்லா வருது, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி மாடி தோட்டம் அப்படின்னு போட்டா குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் நம்மளை அறியாமையே பல ஈடுபாடு வந்துருதுங்க. அவங்களும் செடிகளை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நாமளும் ஏதாவது இந்த கார்டனிங்க்கு ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு அர்ப்பணிப்புலாம் அதிகமா வருது வேற லெவல்ல. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அந்த பீர்க்கங்காய் புதினா எல்லாத்தையும் அறுவடை பண்ணி 5 தட்டு நிறையா வச்சிருக்கோம்.
கொத்தமல்லி வளர்ப்பு பத்தி தனியா நான் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறேங்க. இவ்வளோ ஈஸியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் பல்லாவரம் சந்தையில வாங்கின விதை தான். ஸோ இன்னைக்கான பதிவுல வந்து நம்ம விதவிதமா நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணியிருக்கிறோம். இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்றதோடு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.